கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைக்கப்படுவதன் ஊடாக இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுவது மாத்திரமல்ல, இந்த பகுதியுமே அழகாக மாற உள்ளது. இதற்கான நடவடிக்கை எடுத்த இந்த அரசாங்கத்தையும் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவர்களையும் பாராட்டுகிறேன். இவ்வாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என் வேதநாயகம் அவர்கள் தெரிவித்துள்ளார். கொழும்புத்துறை இறங்குதுறை கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் நூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புனரமைப்பு ஆரம்பமாக உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு கொழும்புத்துறை இறங்குதுறையில் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆளுநர், அபிவிருத்தி என்பது தனியே பௌதிக முன்னேற்றம் மாத்திரமல்ல, அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரமும் மேம்பட வேண்டும். இன்றைய முயற்சியும் அவ்வாறானதொன்றே. நான் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளராக இருந்தபோதும் இந்த இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்கு பல முயற்சிகளை எடுத்திருந்தேன். ஆனால் அது அப்போது சாத்தியப்பட்டிருக்கவில்லை. இன்றைய அரசாங்கத்தின் காலத்தில் அது சாத்தியமாகி இருக்கிறது. மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்று ஓராண்டு காலத்துக்குள்ளேயே மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதில் இந்த திட்டமும் ஒன்று. இதற்காக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ் நகரத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தினுள் இந்த பகுதி இருந்தாலும் அழகான கிராமமாக இருக்கவில்லை. இன்று இந்த இறங்குதுறை புனரமைப்பு என்பது எதிர்காலத்தில் இந்த கிராமத்தையும் அழகாக மாற்றும் என்று நம்புகிறேன். இந்த முயற்சிகளை முன்னெடுத்துள்ள கௌரவ அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் சந்திரசேகர் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே.
வாழ்க்கை வந்து ஒரு மேம்பட வேண்டும். அந்த வகையிலே தான் இந்த அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன. ஆகவே அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பின்னர் பல அபிவிருத்தி திட்டங்கள் கூடுதலாக இந்த வட மாகாணம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையில் இந்த துறைமுகம் நீண்ட காலமாக ஒரு புனரமைக்கப்படாமல் இருந்தது. நான் இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் கூட இதை நாங்கள் செய்யணும் என்று இருந்த முயற்சி செய்தோம். ஆனால் நடக்கவில்லை. அவை அந்த வகையில் இந்த இந்த அரசாங்கம் வந்தவுடனே இந்த இது ஒரு மிக மிக முக்கியமான துறை துறைமுகம். அவை அந்த வகையில் இது முன்னெடுக்கப்படுவது உண்மையில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விடயம். இதனாலே இந்த பகுதியினுடைய சுற்றுலாத்துறை மேம்படுவது மட்டுமல்ல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதும் மற்றொரு இந்த பகுதி ஒரு நல்ல ஒரு ஒரு அழகான இடமாக மாறு மாறுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அவை அந்த வகையில் இந்த திட்டம் மிக உண்மையிலே ஒரு இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருஷம் முடிவடைகின்ற அதிபர் ஜனாதிபதிகளோடு பதவியேற்று கிட்டத்தட்ட இந்த மாதத்துடன் ஒரு ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அந்த வகையிலே அளவிலே இந்த திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம். இது ஒரு புது வடிவம் பெறுகின்றது. அடுத்த வருஷம் இது ஒரு புது இடமாக மாறும்.